அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கத்தரிக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ அளவு கத்தரிக்காய் நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மண் பாத்திரம் இல்லைன்னா இந்த மாதிரி கண்ணாடி பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து வைக்கணும். இரவு முழுதும் அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு நாள் இரவு முழுதும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா இருக்க பிழிஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி தட்டில் சேர்த்துட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த கத்தரிக்காய் சாறில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இந்த கத்தரிக்காய் சாறில் இந்த புளி நல்லா ஊறிடும். ஊறுகாய் தாளிக்கிற நேரத்தில் இதை நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிடலாம், ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு நாள்லேருந்து 2 நாள் வரை காய வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப முருகை காய வைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் பத பதன்னு இருக்கணும். முருகிருச்சுனாலும் இல்லை தொக்கு மாதிரி வேணும்னாலும் மிக்சியில் சேர்த்து ஒரு 2 சுற்று சுற்றிட்டு எடுத்துக்கலாம். ஒரு முழு பூண்டு ஒரு 20 பல்கிட்ட எடுத்திருக்கேன். சின்ன துண்டு பெருங்காயம் நச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், குண்டு மிளகாய் ஒரு 20-22 மிளகாய் எடுத்திருக்கேன். கடாய் வச்சுட்டு ஒரு 2 சொட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தை சேர்த்து பொரிச்சுக்கலாம். முதல்ல பெருங்காயம் பொரிஞ்சதும் தனியாக எடுத்துடலாம். இதே கடாயில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்துட்டு எடுக்கணும். கருக விடாமல் லேசாக செவந்து வரையில் எடுத்துடணும். மிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ வறுத்ததெல்லாம் மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம்.
இப்போ வறுத்ததெல்லாம் மிக்சியில்
மிக்சியில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு. எல்லா கடுகும் நல்லா வெடிக்கணும். கடுகு வெடித்ததும் பூண்டு பல் சேர்த்துடலாம். பூண்டு நல்லா பொரியணும். கருவேப்பிலை வேணால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயை சேர்த்துடலாம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். மிதமான தீயில ஒரு நிமிஷம் வதக்கி விடலாம். இப்போ பொடி சேர்த்துடலாம். பொடி சேர்த்து ஒரு அரை நிமிஷம் வதக்கி விடலாம். ஊற வச்சுருக்க புளியை கரைச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ புளி சேர்த்துடலாம். இந்த நேரத்தில் உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரை கொதிக்க விடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, அடுப்பா பண்ணிடலாம். இப்போ கத்தரிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அது நல்லா ஆறுனதும் ஒரு ஜாடியில் எடுத்து வச்சிடலாம். வர வரன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஊற ஊற எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வரும். அப்பப்போ வெயிலில் எடுத்து வச்சு எடுத்துக்கணும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். இப்போ 2 நாள் ஆயிடுச்சு இந்த ஊறுகாய் செஞ்சு, நல்லா ஊறி வந்திருக்கு. இதை அப்பப்போ வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். உள்ளே காளான் பூக்காமல் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நன்றி, வணக்கம்.